பரிகாரம்னா இப்ப என்னன்னா, இப்போ ஒரு ஒரு இடம் ஒரு காட்டுக்குள்ள போறீங்க. போய்கிட்டே இருக்கும்போது அது ரொம்ப இருட்டா இருக்குது. ஒரு கையில ஒரு டார்ச் லைட் இருந்தா உங்களுக்கு சௌரியமா இருக்கும் இல்லையா?
கண்டிப்பா.
இப்போ நம்ம போற அந்த ஆப்போசிட்ல இருட்டை பார்த்து நமக்கு என்னவோ ஏதோ தெரியலையே, அங்க பள்ளம் இருக்குதா, இல்லாட்டா விஷ ஜந்துக்கள் இருக்குதா, எதுவுமே நம்மளுக்கு தெரியாது. அப்பங்கும்போது அந்த இடத்துக்கு நகரணும். அப்பங்கும்போது அந்த இப்போ நம்ம ஜோதிடம் பார்க்க போறதே அந்த ரீசனுக்காக தான். கையில வந்து ஒரு டார்ச் வச்சுட்டு, அந்த ஜோதிடம்ங்கிற டார்ச்சை வச்சுட்டு ஆப்போசிட்ல நம்மகிட்ட என்ன வருது, அந்த விஷ ஜந்துக்கள் வருதா, இல்லாட்டா பள்ளம் இருக்குதா, இல்லாட்டா பெரிய குழி இருக்குதா, தாண்டுவோமா தாண்ட மாட்டோமா அப்படிங்கறத நம்மளுக்கு தெரியாது. அப்போ அந்த ஜோதிடத்துல அந்த டார்ச் லைட் தான் ஜோதிடம். அதை பார்த்துட்டு அந்த ஜோதிடத்தை பார்க்கும்போது இவங்களுக்கு இந்த பரிகாரம் செய்தா சரியாகும் அப்படிங்க. இப்போ விஷ ஜந்துன்னா ஒரு கம்பை வச்சு அடிச்சு தூர போட்டுட்டு நம்ம போலாம். அந்த லைட் வெளிச்சத்தை பார்த்து இதுல விஷ ஜந்து இருக்கு, இந்த இடத்துல இப்படி போகணும், இல்லாட்டா சின்ன பள்ளம்னா நம்ம வந்து இதை இப்படி தாண்டி போயிடலாம் அப்படிங்கிறது நம்ம எடுத்துக்கலாம். அதுதான் இந்த தாண்டி போறது. விஷ ஜந்துக்கள் இருந்தால், விஷ சின்ன சின்ன பூச்சிக்கள் இதெல்லாம் நம்மளுக்கு கடிக்காம அத அதெல்லாம் வந்து பரிகாரமாக.